Welcome to My Dream Home Construction. இனி நாம் பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே சொல்கிறேன்னா லைஃப்பில் ஒன்ஸ் தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகிறதும் 10 இடம் பார்த்து செட் ஆகுதோ அது நம்ம கையில் இல்லை, காட் பிளஸ் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனையும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து ஓகேன்ற பட்சத்தில் நம்ம வீடு வாங்கிறத பற்றி யோசிக்கலாம். veppampattu வந்து நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே veppampattu தான். நம்ம பூர்வீகமான சொந்த ஊர்லேயே நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட சொந்த வீடு உங்கள் மனசுக்கு திருப்தியாக அமையணுமா ஜஸ்ட்டு வந்து விசிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பிடிச்சிருந்தா நம்ம பேசிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 850 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்க ஒரு அழகான நார்த் ஃபேஸிங் 2 BHK வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு நீங்கள் நாளைக்கே கூடிய தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுங்களுமே ரெடி டு மூவ்லேயும் சரி, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் சரி நிறைய வீடுங்க வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சார், எங்களுக்கு வந்து கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, உங்கள்கிட்ட வேக்கண்ட் லேண்ட் ஏதாச்சும் இருக்குமா, நாங்கள் எங்களோட விருப்பப்படி பிளான் போட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் பக்கத்தில் வந்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறோம்னு கேட்டாலுமே நம்ம கிட்ட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் நிறைய வீடுங்க வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஒரு சூப்பரான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேவப்பட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 10 வீடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே நீங்கள் ஜஸ்ட் நடந்து போகிற தொலைவு தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் உங்களுக்கு 32 ரூபா பட்ஜெட்லேயே நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 வீடு, அதில் சிங்கிள் பெட்ரூம் 4, டபுள் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா 4 வீடு, கார் பார்க்கிங்கோட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீடு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நாம் பார்த்தீங்கன்னா இந்த Sriram engineering college, Bajrang engineering college, இந்த கார்மல் பப்ளிக் ஸ்கூல், இந்த எல்லா சர்க்கிளுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைப்பண்ணாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் என்னோடய சைடில் நான் பண்ணிகிட்டு இருக்க கன்ஸ்ட்ரக்ஷனோட டீட்டெயில்ஸை உங்களுக்கு டே பை டே கிளியராக கிளாரிஃபை பண்ணி தான் இருக்கேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் 25 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 28 லேக்ஸ்லேருந்து 50 லேக்ஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா ஃபேஸிங்குமே east facing, north facing, south facing, west facing எல்லா ஃபேஸிங்குமே நம்மக்கிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே full and full DTCP approved properties தான். நீங்கள் எல்லா பேங்க்லேயுமே தாராளமாக லோன் மூவ் பண்ணிக்கலாம். வீடு வாங்க தடுத்த கட்டுங்க, வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா பேசிக்கலாம். Thanks for வாட்சிங்.